கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவருமாகி இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதல் மூலம் உங்கள் அனைவரையும் நாங்கள் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சியுள்ளவர்களாய் காணப்படுகிறோம். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டிலே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். அன்பு தேவ பிள்ளைகளே, அநேக நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையில யோபுவை போல நாமளும் இருக்கணும். அதுக்கு இந்த பகுதி ரொம்ப முக்கியமான பகுதி பாருங்க. யோபு தன்னுடைய இயலாமையை ஒத்துக்கொண்டு தேவனிடத்திலே இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டான். இந்த பகுதியில் பார்க்கும்போது அவன் மனம் திரும்பி தன்னுடைய தான் தான் நினைச்ச நிறைய காரியங்களுக்காக மனம் திரும்பி மனம் வருந்தி தேவனிடத்தில் ஒப்புரவாகி ஆண்டவரிடத்திலே அந்த இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டான். இந்த பகுதியில் அவன் சொல்றாரு, யோபு சொல்றாரு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆண்டவர் தான் சகலத்தையும் செய்ய வல்லவர். அப்படின்னா யோபு என்ன நினைச்சாருன்னா, நான் எல்லாத்தையும் செய்ய முடியும், என்னால் எல்லாம் முடியும் அப்படின்னு அவன் நினைச்சான். என்னால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும்னு நினைச்சான். என்னால் எல்லாவற்றையும் மேற்கொள்ள முடியும் அப்படின்னு நினைச்சான். அதனால் இப்போது அந்த கடைசியான சுச்சுவேஷனில் யோபுவால் எதுவுமே செய்ய முடியாததுனால யோபு இப்போ தேவனிடத்திலே சரணடைகிறான். ஆண்டவரே, நான் நினச்சது ரொம்ப தப்பு, நான் ஒத்துக்கிறேன், என் இயலாமையை நான் ஒத்துக்கிறேன், என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்றதை நான் ஒத்துக்கிறேன், நீர்தான் சகலத்தையும் செய்ய வல்லவர் அப்படின்றத யோபு இந்த இடத்துல அறிக்கை பண்ணுகிறார். அடுத்து இந்த வசனத்தின் மிக முக்கியமான அடுத்து இன்னொரு பகுதி என்ன தெரியுங்களா? தேவரீர் நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதையும் நான் அறிந்திருக்கிறேன். அன்பு தேவ பிள்ளைகளே, யோபு கூட நிறைய காரியங்களை அவர் செய்யணும்னு நினைச்சார். அவர் நினைத்த காரியங்கள் நிறைய நடக்கலை பாருங்க. அதனால தான் அவன் முயற்சித்து முயற்சித்து அதில் தோற்று போனவனாய் சோர்ந்து போனவனாய் தேவனிடத்திலே அவன் சரணடைகிறான். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில நான் கூட உங்களை பார்த்து கேட்குறேன், சொல்றேன், இங்க கூட அநேக காரியங்களை நினைச்ச எத்தனையோ காரியங்கள் நடக்கலையே, முயற்சித்து முயற்சித்து சோர்ந்து போயிருக்கிறனே அப்படின்னு நீங்க கூட நினைக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, யோபுவை போல நீங்களும் உங்க இயலாமையை ஆண்டவருக்கு முன்னால ஒத்துக்கொள்ளுங்க. ஆண்டவரே, என்னால முடியாத ஆண்டவரே, யோபுவை போல நீங்களும் சொல்லுங்க, ஆண்டவரே நான் நினைச்சது நடக்காவிட்டாலும் பரவாயில்ல, நீங்க என் வாழ்க்கையில என்ன திட்டம் வச்சிருக்கிறீங்களோ, என்ன நோக்கம் வச்சிருக்கிறீங்களோ, என்ன தரிசனம் வச்சிருக்கிறீங்களோ, எதை செய்ய விரும்புகிறீர்களோ அதை நீ செய்யுங்க ஆண்டவரே. உங்களை தடுக்கிறவர்கள் யாரும் இல்லை என்பதை இந்த கால வேளையில் நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, நான் ஆண்டவர் இந்த கால வேளையில் உங்களை பார்த்து கேட்கிறாரு, நீ திருமண காரியங்களில் உன்னுடைய குழந்தை பாக்கியத்திற்காக, வீடு கட்டுகிற விஷயங்களில், வேலைக்காக, உன்னுடைய எதிர்காலங்களுக்காக, பிஸ்னஸ்க்காக அநேக காரியங்களை நீ நினச்சி நினச்சி தோற்று போனவனாய், அதில் சோர்ந்து போனவனாய் இருக்கிறையா? ஆண்டவர்கிட்ட இந்த காலை வேளையில் யோபுவை போல நீங்களும் சொல்லுங்க, ஆண்டவரே என் மேலே நீங்கள் என்ன நோக்கம் வச்சிருக்கிறீங்களோ, என்னை குறித்து நீங்கள் வைத்திருக்கிற உங்கள் நினைவுகள் ஆண்டவரே என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். என் ஆசைகள், என் விருப்பங்கள், என்னுடைய நோக்கங்கள் நிறைவேறாமல் போனாலும் பரவாயில்லை ஆண்டவரே, உங்கள் நோக்கம் என் வாழ்வில் நிறைவேறட்டும், உங்கள் திட்டம் என் வாழ்வில் நிறைவேறட்டும். என் குடும்பத்திலே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய எல்லா காரியத்திலும் நீர் நினைத்ததை தடுப்பவர் யாரும் இல்லை ஆண்டவரை, நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்துருங்களேன். உங்க தப்பை, உங்க இயலாமையை, உங்க முடியாமையை நீங்க ஒத்துக்கொள்ளுங்களேன். ஆண்டவர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில யோபுவை போல இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை, இழந்து போன ஆசீர்வாதத்தை நீங்கள் எதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த நன்மையை உங்களாலும் பெற்றுக்கொள்ள முடியும். உன்னுடைய இயலாமையிலே தேவன் உனக்காக ஏதாகிலும் செய்வார் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் யோபுவை போல ஆண்டவரிடத்தில் சரணடைய செய்வோமா? ஆண்டவரே, யோபுவை போல நாங்களும் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் பிடித்தாலும் ஆண்டவரே, ஆண்டவரே நீர் அடைத்தாலும், நீ நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்தினாலும் உன்னை தடுப்பவன் யாரும் இல்லை ஆண்டவரே. இந்த காலை வேளையில் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில கூட தடைகள் நிமித்தம் சோர்ந்து போயிருக்கலாம். இந்த காலை வேளையில் நீங்கள் தடைகள் நிமித்தம் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? முயற்சித்து முயற்சித்து தோற்று போனவங்களா இருக்கிறீங்களா? அதனாலே உங்களுடைய ஆத்துமாவிலே ஒரு பெரிய பலவீனம் இருக்கிறதா? ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். என்னால் ஒன்றும் முடியாது, உம்மால் எல்லாம் ஆகும் ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும் என்பதை நாங்கள் அறிக்கை செய்கிறோம் ஆண்டவரே. நீ செய்ய நினைத்தது ஒன்றும் எங்கள் வாழ்விலே தடைபடாது என்பதை நாங்கள் அறிந்து உணர்ந்து ஆண்டவரே நாங்கள் அதை விசுவாசத்தோடும் பாதத்தில் வைக்கிறோம் அப்பா. எங்களுடைய தடைகள் எல்லாம் மாற்றி எங்கள் வாழ்க்கையில நீர் என்ன செய்ய நினைக்கிறீரோ அவைகள் எங்கள் வாழ்வில் நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். தேவன் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.